சாய் பக்தர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு ஒரு மிக சிறந்த ஆண்டாக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளுக்கும் அமைய வேண்டும் என்பதற்காக உங்களோடு சேர்ந்து நானும் கடவுளோடு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த ஆண்டாவது பணம், பேர், புகழ், அந்தஸ்து எதுவும் இல்லை என்றாலும் மன நிம்மதி என்ற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தோடு ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் வாழ வேண்டும் என்பதற்காக கடவுளை வேண்டிக் கொள்வோம். இந்த பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவு. நீண்ட நாட்களுக்கு பிறகு போடக்கூடிய ஒரு பதிவு. நம்முடைய மன வலியை போக்குவதற்காக நம்ம ஒரு சில விஷயங்களை செய்வோம். அது என்னென்னா, ஒன்று பாட்டு கேட்குறதா இருக்கட்டும், அல்லது படம் பார்க்குறதா இருக்கட்டும், அல்லது நண்பர்களிடம் சொல்லுவதாக இருக்கட்டும், அல்லது வெளியில் சென்று ஓய்வெடுப்பதாக இருக்கட்டும், அல்லது தனிமையில் வாடுவதாக இருக்கட்டும். நம்ம மனவலியை போக்குவதற்காக நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சிட்ருப்போம். மனவலி வரும்போதெல்லாம் நம்ம அந்த ஒரு விஷயத்தை செய்வோம். ஆண்களாக இருந்தால் குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், அந்த வாய்க்குள்ளே வைக்கக்கூடிய சில பொருட்கள், இப்படி ஒரு சில விஷயங்கள். பெண்கள் இவ்வகையான பிரச்சனைக்குள் செல்ல முடியாது. அதனால் அந்த வலிகளை சகித்து கொள்ள முயற்சி செய்வார்கள். இப்போ நம்ம மனசு வலிக்கும்போது நம்ம ஒரு விஷயம் செய்வோம். அந்த விஷயம் திடீர்னு தடைப்படும் போது, அதாவது அந்த வலி நம்ம போக்குறதுக்காக செய்யக்கூடிய விஷயம் திடீர்னு நமக்கு கிடைக்காம போகும்போது அது ஒரு மிகப்பெரிய வலிகளையும் வேதனைகளையும் நமக்கு ஏற்படுத்தும். வலிகளையும் வேதனைகளையும் அது ஏற்படுத்தும். ஒரு மிக சிறந்த உதாரணம், நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு உதாரணத்தை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். மனவலி, டிப்ரெஷன், இந்த மன அழுத்தம் மிக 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 அதிகமாயிடுது. அப்போது ஒரு மனநல மருத்துவரை போய் பார்க்குறாங்க. அவர் சில மருந்துகளை கொடுக்குறாரு. அதில் 100ல் 80 பேர் குணமாகறாங்க, ஒரு 20 பேர் குணமாகலை. அதற்கான ரீசனும் நான் சொல்கிறேன். ஒரு மனநல மருத்துவரை பார்க்கும்போது இந்த மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய இந்த டிப்ரெஷன் மிக அதிகமாக இருக்கும்போது என்ன நடக்கும்னா, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த மருந்தை சாப்பிடும்போது யோசிக்க விடாது, ஒரு மாதிரி போதையில் நம்மை தள்ளப்படும். அப்போது அந்த போதை நம்மை யோசிக்க விடாமல் ஒரு மாதிரி போதையிலேயே வைத்திருக்கும். ஒரு மாதம், 2 மாதம், 3 மாத காலங்கள் நீங்கள் இந்த மெடிசனை எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க ஒரு டாக்டர். அப்போது இந்த மன அழுத்தத்திற்காக நம்ம எடுக்கக்கூடிய மாத்திரை ஒரு 3 மாத காலம் எடுக்கிறோம். அப்பப்போ நமக்கு அந்த யோசனைகள் வருது. அந்த மாத்திரை எடுக்கும்போது குறைஞ்சிருது. திடீர்னு 3 மாதம் கழித்து நம்ம அந்த மாத்திரையை நிறுத்துகிறோம். அந்த டாக்டர் குறைக்கிறாரு. அப்படி சப்போஸ் குறைக்காமல் நாமளே விட்டுறோம் அப்படின்னா என்ன சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, அதிகப்படியான யோசனை வந்துடும். இவ்வளோ நாள் அதை நம்ம ஒரு கட்டி வச்சுருக்கோம், அந்த யோசனையை, அந்த மன அழுத்தத்துக்கு ஒரு கட்டு போட்டு வச்சுருக்கோம். அதற்கு பேர் தான் அந்த மருந்து. இப்போ திடீர்னு அந்த மருந்தை நிறுத்தின உடனே அந்த அதிகப்படியான யோசனை வரும்போது தாங்க முடியாது. அந்த வலியும் வேதனையும் மிக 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 அதிகமாகிடும். அப்போ அதிகமாகும்போது என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒன்று, எங்கேயாவது போயிடலாமான்னு தோணும், அல்லது ஏதாவது செஞ்சுக்கலாமான்னு தோணும். அதனால தான் 100ல் 80 பேர் குணமாயிடுவாங்க. ஒரு 20 பேர் தாங்க முடியாமல் இரவு முழுவதும் தூங்காமல் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாத்திரை நிறுத்த உடனே நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க, ஆந்த கோட்டான் போல் முழிச்சுக்கிட்டு உக்காந்துருப்பாங்க. திடீர்னு ஒரு நேரத்திற்கு பிறகு அந்த ஓவர் டிப்ரெஷன், ஓவர் திங்கிங் அதிகமாக ஆரம்பித்து இந்த உலகத்தை விட்டு செல்வார்கள். அப்போது அதுவும் ஒரு வகையான போதை. இப்போ நம்ம மன அழுத்தம் எல்லாருக்குமே இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொண்டே தான் இருக்கும். இன்றைக்கி இந்த பிரச்சனை, நாளைக்கு வேறொரு பிரச்சனை, அடுத்த நாள் இன்னொரு பிரச்சனை என்று புது புது பிரச்சனைகள் வாழ்நாள் முழுவதும் வந்து கொண்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் வந்து கொண்டே இருக்கும். அப்போ எப்படி இந்த மன அழுத்தத்திலிருந்து நம்மால் வெளியே வர முடியும் அப்படி என்றால், உண்மையை ஏற்றுக்கொண்டு, உண்மையை புரிந்து கொண்டு, நிஜ வாழ்க்கையின் தன்மையை உணர்ந்து அதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். எப்படி ஒரு நெருப்பில் கை வைத்தால் சுடும் என்பது நிஜமோ, அதுபோல் நமக்கு நடக்கக்கூடிய ரியல் வாழ்க்கை என்பது உண்மை. அது அந்த கற்பனையான உலகத்துக்குள்ளே நம்ம போய் மாட்டிக்கக்கூடாது. இது உண்மை என்றால் உண்மை, அதை நாம் தவிர்க்கவே முடியாது. அதை நாம் தவிர்க்க முடியாது.
நமக்கு எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் இந்த தனிமை என்பது ஒரு கொடிய மிருகம். எல்லாருமே சொல்லுவாங்க, தனிமையில் பல விஷயங்கள் நமக்கு புரியும்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப யோசிக்கக்கூடிய மெச்சூரிட்டியானவர்களுக்கு தான் தனிமை கை கொடுக்கும். இந்த ஏற்கனவே ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதிகப்படியான யோசனையை யோசிக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த தனிமை ஒரு மிகப்பெரிய கொடிய தண்டனை. தனிமை எல்லோருக்குமே கை கொடுக்காது. ஆக நம்மோடு இருக்கக்கூடிய சாயின் பிள்ளைகள், அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி யாராக இருந்தாலும் அந்த மன வலியில் இருக்கிறார்கள் என்று தெரியும் போது அவர்கள் முகத்தை நாம் பார்க்கும்போது அவர்கள் சோர்வடைந்து தனிமையில் அவர்களை தள்ளுகிறார்கள். அதாவது யாருக்கிட்டையும் பேசாமல் அவங்களுக்கு அவங்களே தனிமை என்ற ஒரு தண்டனையை கொடுக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கணும், நீ ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கிறதுலேருந்து வெளியே வரணும். ஓப்பனாக நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அது இன்டைரக்டாக நாம் புரிஞ்சுக்கிட்டு அவர்களை அதை மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாமே நல்லது நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். சில காலங்கள் சில மாற்றங்கள் நிகழும், பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கிறது என்பதை உணர்வோம். சாயின் பிள்ளைகள், இந்த ஆண்டு ஒரு மிக சிறந்த ஆண்டாக எல்லோருக்கும் அமைய வேண்டும். ஆக சாயின் பிள்ளைகள், உங்களுடைய வாழ்க்கையை அழகாக வழிநடத்த உங்களால் மட்டுமே முடியும். உங்கள் மனம் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். அதற்கு நீங்கள்தான் உறுதுணையாக இருந்து உங்களை அழகாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல சாயப்பா உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவார். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம்.